Welcome to part three. நீங்கள் part one part two videos இன்னும் பார்க்கல அப்படின்னா அதனோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீர், நீர்னா வாட்டர், தண்ணீர் அப்படிம்போம். தமிழில் நீர் அப்படின்னா ஹிந்திலையும் நீர் தான், வாட்டர். விவேகம், விவேகம் அப்படின்னா விவேக். விவேகம் அப்படின்னா பொறுமைங்கிற அர்த்தத்தை எடுத்துக்கூடாது. அறிவுபூர்வமாக யோசித்து செய்யக்கூடிய ஒரு காரியம்தான் வந்து விவேகமான காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுமையாக பொறுமையான காரியம் அப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. விவேகம் அப்படின்னா அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்படுற ஒரு ஒரு ஆக்டிவிட்டி. விஸ்டம், விவேகம்னா விஸ்டம். விவேகத்துக்கு தமிழ் இங் ஹிந்தியில் விவேக். நிரந்தரம், என்னப்பா நிரந்தரமாக இங்கே தங்கிடலாம் அப்படின்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்குறோம்ல. நிரந்தர் ஹிந்தியில் நிரந்தர், கான்ஸ்டன்ட் இல்லைன்னா கண்டினியூஸாக ஒரு ஒரு வேலை நடக்கிறது, ஒரு இடத்துல தங்கிறது, இதெல்லாம் வந்து நிரந்தரம், ஹிந்தியில் நிரந்தர். காகிதம், காகிதம்னா பேப்பர், ஹிந்தியில் காகஸ். தமிழில் காகிதம், ஹிந்தியில் காகஸ். உதாரணம், உதாரணம் எடுத்துக்காட்டுன்னு கூட சொல்லலாம். உதாரணம் அப்படின்னா இங்கிலீஷில் எக்ஸாம்பிள், ஹிந்தியில் உதாரண். பாருங்க, உதாரணம் ஹிந்தியில் உதாரண். சாட்சி, நீ அப்படி சொல்றியே அதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்போம். என்ன எவிடன்ஸ் இருக்குது அதுக்கு? சாட்சின்னா ஹிந்தியில் சாக்ஷ் சாக்ஷிய, தமிழில் சாட்சி, ஹிந்தியில் சாக்ஷிய, எவிடன்ஸ் இல்லைன்னா ப்ரூஃப். தரிசனம், கோயிலுக்கு போகிறோம், கடவுளை தரிசனம் பண்ணுறோம். ஹிந்தியில் தர்ஷன், தமிழில் தரிசனம், ஹிந்தியில் தர்ஷன். ஓகே, கடவுளை தரிசனம் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்? பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனைக்கு ஹிந்தியில் பிரார்த்தனா, தமிழில் பிரார்த்தனை, ஹிந்தியில் பிரார்த்தனா, இங்கிலீஷில் ப்ரேயர். ஓகே, கடவுளை தரிசனம் பண்ணியாச்சு, பிரார்த்தனை பண்ணியாச்சு. அடுத்தது அவர்கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கணும், பிளெஸ்ஸிங்ஸ். தமிழில் ஆசீர்வாதம், ஹிந்தியில் ஆஷீர்வாத், ஆஷீர்வாத்.
ஓகே, ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்தது என்ன? பிரசாதம் தான் வாங்கிப்போம். பிரசாதம் தமிழில், ஹிந்தியில் பிரசாத். பிரசாத் சேக்ரெட் ஆஃபரிங். சங்கடம், நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு பேசுகிறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படிங்கிறோம். ஹிந்தியில் சங்கட், தமிழில் சங்கடம், ஹிந்தியில் சங்கட். டிஃபிகல்ட்டி ஆர் கிரைசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். Difficulty in talking, difficulty in doing something, அதுக்கு வந்து சங்கடம். நிராசை, அங்கே போகணுன்னு நினச்சேன், என்னோடய ஆசை நிராசையாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் நிராஷ், டிசப்பாயிண்டட். தமிழில் நிராசை, ஹிந்தியில் நிராஷ். அக்னி, அக்னினா தீ, அக்னின்னு சொல்லுவோம். அக்னிக்கு ஹிந்தியில் அக்னி, ஃபயர். ஆகாசம், ஆகாசம் ஆகாயம் எல்லாம் ஒன்று தான். ஆகாசம் அப்படின்னா ஹிந்தியில் ஆகாஷ், ஸ்கை, வானம். வாயு, ஹிந்திலையும் வாயு தான், ஏர் இல்லைன்னா விண்ட் அப்படி சொல்கிறது, காற்று. ஜலம், ஜலம் அப்படின்னா நீர், வாட்டர். ஜலத்துக்கு ஹிந்திலையும் ஜல். சூரியன், சூர்யா, சூரிய, ஓகே, சன். சந்திரன், சந்திரன்னா ஹிந்தியில் சந்திர, சந்திரன் தமிழில், ஹிந்தியில் சந்திர, மூன். நகர், நகர் இல்லைன்னா நகரம், சிட்டி டவுன்னு சொல்கிறோம் இல்லையா? Chennai is a city, Chennai ஒரு நகரம், மாநகரம்னு சொல்லலாம். ஓகே. கும்பகோணம் ஒரு நகரம், மதுரை ஒரு மாநகரம். அப்படி நகரம் நகர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? டி நகர், கே கே நகர். ஹிந்திலையும் நகர் தான். தமிழில் நகர், நகரம், ஹிந்தியில் நகர், சிட்டி, டவுன் இப்படிலாம் சொல்கிறது. வருடம், வருடம் ஹிந்தியில் வர்ஷ், தமிழில் வருடம், ஹிந்தியில் வர்ஷ். இதை வந்து சால்னு சொல்லுவாங்க. சால், வர்ஷ் ரெண்டுமே சொல்லுவாங்க ஹிந்தியில்.